வணக்கம்ப்பா. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன காட்ட போறேன்னா, சாதம் வடிக்கிறது தான் காட்ட போகிறேன். சாதம் வடிக்கலாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு பல பேருக்கு தோணும். ஆனால் சில பேருக்கு சாதம் வடிக்கிறதுக்கு பயப்படுவாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி அடி பாத்திரமா ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதான் 2 பாத்திரமா இருக்கணும். கீழே இருக்கிற பாத்திரத்தில் ஒரு 4 கிளாஸ் தண்ணி விட்டுருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டேன். இதில் மூடியை போட்டுட்டு இது நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே அரிசியை கழுவி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் தண்ணி அதில் வச்சுருக்கேன். ஊறட்டும் ஒரு 10 நிமிஷம். நல்லா தண்ணி வந்து மாரி தளப்பல தளப்பல நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கு பிறகு தான் அரிசியை நம்ம அதில் ஆட் பண்ணிக்கணும். நான் வந்து புழுங்கல் அரிசி பயன்படுத்துகிறேன். மிதமான தீயில இது வந்து வேகட்டும். அதுக்குள்ளே மற்ற வேலையெல்லாம் நம்ம செஞ்சுட்டு வர்றதுக்கும் இது கரெக்டாக இருக்கும். இந்த மெத்தட் கொஞ்சம் ஈஸியாகவும் பாருங்கள், கையில் கொஞ்சம் தண்ணியெல்லாம் படாமல் இருக்கும். இதுமாரி அடி பாத்திரம் ஒன்று கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே இந்தமாரி ஓட்டை ஓட்டையாக இருக்கும் இல்லையா அந்த ஸ்டீமர் பாத்திரம், அதை இது மேலே வச்சுட்டு ரொம்ப ஈஸியாகவே வந்து நம்ம தண்ணியை ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ சாதம் வெந்துட்டா அப்படின்னு பார்க்குறதுக்கு கொஞ்சம் வந்து சாதத்தை எடுத்து இந்த மாதிரி மசிச்சு பார்க்குறேன். இப்போ தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே ஃபில்டர் ஆகிடுது. மாரி கவுத்தா போதும், ஈஸியாக தண்ணியெல்லாம் கீழே அந்த கஞ்சி தண்ணியெல்லாம் வடிடும், கீழே வந்து ஃபில்டர் ஆகி வந்துடும். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா சாதம் மட்டும் அப்படியே மேலே இருக்கும். இப்போ வந்து அடி பாத்திரம் ஒன்று வச்சுருந்தோம் இல்லையா, அதில் கொஞ்சம் தண்ணி அதுமாரி வச்சுருக்கேன். இப்போ நான் காலைல ஒரு 10 மணிக்கு அப்படின்னா சாதத்தை வடிச்சிட்டேன் அப்படின்னா மத்தியானம் சூடாக சாதம் வேணால் அவனில் வச்சு நம்ம திருப்பி ரீஹீட் பண்ண தேவையில்லை. அதுக்கு பதிலாக இந்த பாத்திரத்தில் இதுமாரி நம்ம தண்ணியை வச்சுட்டோம் அப்படின்னா எப்போ தேவையோ அது மேலே, அதாவது இந்த பாத்திரத்துக்கு மேலே நம்ம ட்ரை பண்ணோம்னா இந்த ஓட்டை ஓட்டைய பாத்திரம், இந்த பாத்திரத்தை நான் அது மேலே வச்சிருவேன். மீதி இந்த கஞ்சி தண்ணியும் இதில் இருக்குது. இப்போ இந்த பாத்திரத்து மேலே இந்த பாத்திரத்தை வச்சுட்டோம்னா எப்போ நமக்கு தேவையோ சாதம் வந்து சுட சுட வேணுமோ அப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஹீட் பண்ணால் மட்டும் போதும் நமக்கு. இப்போ என்கிட்ட 2 பாத்திரம் இருக்குது. ஒரு பாத்திரம் ஒரு பாத்திரம் மாற்றி மாற்றி நான் பயன்படுத்துவேன். இன்னொன்று வெஜிடபிள்ஸும் நான் பயன்படுத்திப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.